யோசிக்கின்ற ஆட்சியாக இன்னைக்கு திமுக கிடையாது அடுத்த தேர்தலை நோக்கி தான் இவங்க வந்து இன்னைக்கு ஆட்சி செய்கிறார்களே ஒழிய அடுத்த தலைமுறைக்கு இன்னைக்கு எதையும் இவங்க விட்டுட்டு போறதா இல்ல நேத்து பார்க்கற அமலாக்கத்துறை ஒரே நோட்டீஸ் அனுப்பி இருக்காங்க டிஜிபிக்கு ஐந்தாயிரம் கோடி அளவு மணல் கொள்ளை குறித்த அளவை விட அதிகமாக தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது மிக விரைவில அதற்கான உண்மை நிலவரத்தை தர வேண்டும் என்று அமலாக்கத்துறை வந்து கொடுத்திருக்காங்க ஒரு பக்கம் மணல் கொள்ளை ஒரு பக்கம் கனிம வள கொள்ளை ஒரு பக்கம் டாஸ்மாக் ஒரு பக்கம் கஞ்சா ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் எங்கேயுமே அனைவருக்கும் கேப்டன் ஆசியுடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்க எதிர்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் பிரச்சனைக்காக இன்னைக்கு உண்ணாவிரதம் நடத்திட்டு இருக்காங்க முதலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் கலைஞர் கேப்டன் ஆசியுடன் இந்த உண்ணாவிரத போராட்டம் மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இன்னைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து முன்னாள் அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த உண்ணாவிரத திடலில் அமர்ந்திருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து போராட்டங்களையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் தொடர்ந்து சட்டசபையில் சென்று மக்கள் குரல் கொடுப்பதற்காக தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்கிறது ஆனால் மக்கள் பிரச்சனையை வந்து சட்டமன்றத்தில் பேச விடாமல் தடுத்து அவர்களை வந்து புறக்கணிக்கிற ஒரு நிலையை ஆளும் திமுக அரசு தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நான் வன்மையாக இதை கண்டிக்கிறேன் ஒரு சட்டமன்றம் என்பது எதற்காக மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான் ஒரு சட்டமன்றமே ஒழிய வேற எதற்காகவும் கிடையாது ஒரு சாதாரண நிகழ்வா தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயத்துல அறுபத்தி மூன்று மரணங்கள் நடந்திருக்கிறது நூற்றுக்கும் அதிகமான பேருக்கு வந்து கண் பார்வை போயிருக்கிறது இது மொத்தத்தையும் உடனிருந்து நடத்தியவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதை ஒட்டுமொத்த கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களே இன்னைக்கு சொல்றாங்க இங்க அங்க இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர்கள் அதே போல திமுகவின் உடந்தையோட தான் இந்த கல்வராயன் மலையில தொடர்ந்து கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சப்படுவதாக தொடர்ந்து மக்களே கள்ளக்குறிச்சி மக்களே அதற்கு சாட்சியாக இருக்காங்க இதை பத்தி சட்டசபையில பேசாம வேற எங்க பேச முடியும் செல்லும் பொழுது அவர்களை தடுக்கிறாங்க நியாயம் ஒரு சட்டமன்றம் நடப்பது மக்கள் பிரச்சனைய பேசுவதற்கு தான் மக்கள் பேசக்கூடாது அப்படின்னு நீங்க தடை சொல்வதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அது மட்டும் கிடையாது நான் தொடர்ந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் நேற்று பாராளுமன்றத்தில் முதல் முறையாக எதிர்கட்சி தலைவராக பதவியேற்ற ராகுல் காந்தி அவர்கள் பேசும் பொழுது முதல் கோரிக்கையை என்ன சொல்றாரு ஸ்பீக்கருக்கு எதிர்கட்சியை பேச நீங்கள் அனுமதிக்க வேண்டும் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி செயல்பட நீங்கள் எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு தர வேண்டும் ஜனநாயக ரீதியாக எதிர்கட்சியினுடைய குரலை நாங்கள் ஓங்கி உழைக்க ஸ்பீக்கர் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணணும்னு ராகுல் காந்தி சொல்றாரு உடனே திமுகவை சேர்ந்த என்ன பண்றாங்க மேஜையை தட்டுறாங்க ஆரவாரம் பண்றாங்க என்ன பண்றாரு எதிர்கட்சி தலைவராக தமிழ்நாடுக்காக தமிழக மக்களின் குரலாக இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா அவர் சட்டம் ஒத்துழைக்கணும்னு எப்படி ராகுல் காந்தி சொல்றாரு அதுக்கு எப்படி திமுக எம்பிக்கள் கை தட்டி ஆரவாரம் பண்றீங்க அப்போ ஒரு பழமொழி இருக்கு ஒரு கண்ணில சுண்ணாம்பு ஒரு கண்ணில வெண்ணையா அப்படிதான் இன்னைக்கு கேட்க தோணுகிறது இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்துல எதிர்கட்சிய பேச அனுமதிக்காத திமுக பாராளுமன்றத்துல மட்டும் எங்களை பேச அனுமதிக்கணும் ஜனநாயக ரீதியா எங்களை வந்து நீங்க நாங்க பேசுவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேக்குறாங்க அது மட்டும் கிடையாது இன்னைக்கு பார்த்தோம்னா நேத்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு இவங்க வந்து தொடர்ந்து அவையை நடத்த விடாமல் தடுப்பதற்கு தான் இங்க வந்து விளம்பரத்துக்காக அதிமுக வந்து இது மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றாரு திமுகவை சேர்ந்த முதல்வர் அவர்களே இன்னைக்கு சட்டசபையில நீங்க வரலாற்றை போய் லைப்ரரியில எடுத்து எல்லாரும் இதுவரைக்கும் அதிகமாக வெளிநடப்பு அவையை நடத்த விடாமல் தடுத்ததும் திமுக தான் என்பது வரலாறு சொல்லும் அந்த அளவு வந்து ஒரு சட்டசபையை நடத்த விடாமல் ஒவ்வொரு முறையும் அனைவரும் வெளிநடப்பு செய்வதும் அந்த சட்டசபையை நடத்த விடாமல் எல்லா விதத்திலையும் வந்து ட்ரபுள் கொடுக்கறது திமுக தான் இன்னைக்கு முதல்ல இருக்குது அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அதிமுக வந்து மக்கள் பிரச்சனையை பேச நீங்க வந்து இத விளம்பரம் தேடுறீங்க அப்படின்னு எப்படி முதல்வர் சொல்றாரு சட்டைய கிழிச்சுட்டு வந்து ஒரு விளம்பரம் தேடினாரு முதல்வர் அதுதான் உச்ச அதை விட இங்க எந்த விளம்பரமும் இங்க நடக்கல இவங்க நான் தான் அந்த கண்ணியமாக மக்கள் பிரச்சனைய பேசதான் சட்டசபைக்கு போனாங்க ஆனா தடுத்ததுனால எல்லாம் ரொம்ப அமைதியான முறையிலதான் வெளிநடப்பு பண்ணி வெளியே வர்றாங்க ஆனா உதயகுமார் அவர்களை மட்டும்தான் குண்டு கட்டா தூக்கிட்டு வந்தாங்க அதை தவிர வேற என்ன விதிமுறை மீறல் அங்க நடந்திருக்கு என்ன அங்க விளம்பரம் நடந்திருக்கு கிழியாத சட்டையை கிழிச்ச சட்டையா கொண்டு வந்து எல்லா பத்திரிகையும் வாங்க வாங்கன்னு காமிச்சாரு அதுதான் உச்சபட்ச விளம்பரம் அதை விட இங்க எந்த விளம்பரம் தேவையில்லை அதிமுக என்ன புதுசா விளம்பரம் தேவையா கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலம் அவங்களும் ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் தான் புரட்சி தலைவர் புரட்சி தலைவிக்கு அப்புறம் அண்ணன் அடப்பாடியான தலைமையில தொடர்ந்து ஆட்சி நடக்கிறதா இனிமேல புதுசா ஒரு இந்த கட்சிக்கு விளம்பரம் வேணும்ன்றதுல ஒண்ணுமே கிடையாது அப்ப முதல்வர் அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை குறிப்பறிந்து தான் பேசுறாரா அதே மாதிரி சட்ட சபையில இன்னைக்கு தடுக்கிறாங்க அப்படிங்கிறாரு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் கடந்த முறை நம்ம அண்ணன் சபாநாயகர் அவர்கள் இருந்த பொழுது திமுகவை சேர்ந்தவர்கள் அவரை புறந்தள்ளி அந்த சபாநாயகர் இருக்கையிலேயே குகா செல்வம் அமர்ந்தார் அதுக்கு அடுத்தது ரங்கநாதன் அமர்றாரு இதை விட ஒரு சட்ட விதி மீறல் எங்கேயாவது நடக்குமா ஒரு சபாநாயகர் சேர்ல போய் அனுமதி அவங்களுக்கு யாரு கொடுத்தாங்க வரைக்கும் செய்திருக்கிறார்களா சட்டசபையில அப்படி இருக்கும் பொழுது மக்கள் பிரச்சனையை பேச விடாமல் தடுப்பதற்கு திமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது என்பதை நான் கண்டிப்பாக இந்த நேரத்தை சொல்றேன் அது மட்டும் இல்லை இந்த போராட்டம் இதோட முடிஞ்சிடும் மட்டும் யாரும் நினைக்க கூடாது அதிமுகவும் தொடர்ந்து போராட்டத்துல இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம் அனைத்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நேர்த்து கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம் நாளை ஆளுநர் ஆர் என் ரவியை பனிரெண்டு மணிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் நேரடியாக சென்று சந்திக்க இருக்கிறோம் அதனால நிச்சயமாக இந்த போராட்டம் நிச்சயம் நல்ல ஒரு தீர்வு வர வரைக்கும் இதை நிச்சயமா இது நடத்துவோம் இப்போ சிபிசிஐடி வழக்கு அப்படின்றாங்க சிபிசிஐடி இது வழக்கு எடுத்து எந்த வழக்குக்கு இது வரைக்கும் தீர்வு வந்திருக்கிறது உண்மை நிலை வெளியே வர வேண்டும் என்றால் இந்த வழக்கை சிபிஐ வழக்காக நிச்சயமாக மாற்ற வேண்டும் அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியா இருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் உறுதியா இருக்கிறது அதை சிபிஐ வழக்காக மாற்றினால்தான் அங்க என்ன நடந்தது என்ற உண்மை நிலை நிச்சயமாக தெரிய வரும் ஏன்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அதுக்கு உடந்தையாக இருந்து அந்த கள்ளச்சாராயத்தை காச்சுவதற்கும் சரி இந்த அளவு உயிர் சேர்ந்ததற்கும் முழு பொறுப்பு திமுக தான் ஏத்துக்கிறோம் இன்னைக்கு அமைச்சர் முத்துசுவாமி அவர்கள் சொல்றாரு காலையில எந்திரிச்சவனே குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒரு புதிய ஒரு விளக்கத்தை அமைச்சர் சொல்றாரு காலையில எந்திரிச்சவனே குடிக்கிறவங்களை குடிகாரன்னு சொல்லாம வேற என்ன சொல்லுவாங்க அமைச்சர் முத்துசுவாமி அவர்களே உங்களுக்கு உண்மையிலே வந்து மனசாட்சி இருந்தால் தன்மானம் இருந்தால் இந்த அறுபத்தி மூன்று உயிர்கள் பலிக்கு நீங்கள் முழுமையாக பொறுப்பேற்று உங்களுடைய மந்திரி பதிவை ராஜினாமா செய்ய வேண்டும் அதுதான் நீங்கள் மக்களுக்கு இழைக்கிறது ஒரு நியாயமாக இருக்க முடியும் அது மட்டும் இல்ல இது சிபிஐ வழக்காக மாற்ற வேண்டும் இப்ப நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிச்சிட்டோம் அதனாலதான் அவங்க போறாமையில் இப்படி பண்றாருன்னு சொல்றாரு ஸ்டாலின் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு என்ன பண்றீங்க கேண்டீனுக்கு தான் போறீங்க மறுபடியும் கேண்டீன்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வர போறீங்க இதுதானே நடந்துகிட்டு இருக்கு கேன்டீன்ல போய் உங்களுடைய விவாதத்தை வேணா நடத்தலாம் வேற என்ன செய்ய போறீங்க அதனால நாற்பதுக்கு நாற்பது அடுத்து இருநூறுக்கு இருநூறு இப்ப விக்கிரவண்டி தேர்தலா எதிர்த்து போட்டி எல்லாரையும் டெபாசிட் இல்லை இதுதான் இன்னைக்கு அடுத்த தலைமுறையை பத்தி யோசிக்கின்ற ஆட்சியாக இன்னைக்கு திமுக கிடையாது அடுத்த தேர்தலை நோக்கிதான் இவங்க வந்து இன்னைக்கு ஆட்சி செய்கிறார்களே ஒழிய அடுத்த தலைமுறைக்கு இன்னைக்கு எதையும் இவங்க விட்டுட்டு போறதா இல்லை நேற்று பாக்குற அமலாக்கத்துறை ஒரே நோட்டீஸ் அனுப்பி இருக்காங்க டிஜிபிக்கு ஐந்தாயிரம் கோடி அளவு மணல் கொள்ளை குறித்த அளவை விட அதிகமாக தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது மிக விரைவில் அதற்கான உண்மை நிலவரத்தை தர வேண்டும் என்று அமலாக்கத்துறை வந்து கொடுத்திருக்காங்க ஒரு பக்கம் மணல் கொள்ளை ஒரு பக்கம் கனிம வள கொள்ளை ஒரு பக்கம் டாஸ்மாக் ஒரு பக்கம் கஞ்சா ஒரு பக்கம் பார்த்தோம்னா கள்ளச்சாராயம் எங்கேயுமே வேலை கிடையாது இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் மார்னிங் இங்க கிளம்பி வர்றதுக்கு வர ஒரு ஐம்பது டி ஸ்வீட் வாசல்ல நிக்கிறாங்க எனக்கு ஒண்ணும் புரியல எதுக்கு இங்க நிக்கிறீங்கன்னா எல்லாரும் சிதம்பரத்துல இருந்து வந்திருக்கோம் வேலையே கிடையாது அங்க ஏதாவது ஒரு வேலையே எங்களுக்கு சென்னை சிட்டில ஏதாவது நீங்க எல்லாம் சேர்ந்து தாங்கன்னு சொல்லி அந்த பெண்கள் முறையிடும் போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இன்னைக்கு எங்கேயுமே வேலை இல்லை இன்னைக்கு ஏன் வந்து இளைஞர்கள் மாணவர்கள் வந்து இன்னைக்கு குடிக்க அடிமை ஆகிட்டு இருக்காங்க அவங்களுக்கு வேலை கிடையாது பொழுது போக முடியல இல்லாததுனால அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாம இன்னைக்கு கோதைக்கு அடிமையாகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது இந்த நிலை எல்லாமே வந்து நிச்சயமாக மாற்ற வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை இன்னைக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பூசாம ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு சிறந்த முறையில மக்களாட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் மக்களாட்சி நடத்துறதுன்னா ஏன் அறுபத்தி மூணு உயிர் போனாங்க ஏன் இன்னைக்கு எங்கேயுமே வேலை வாய்ப்பு இல்ல இன்னைக்கு நீங்க துபாய்க்கு எல்லா ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே எல்லா இடத்துலயும் வேலை வாய்ப்பை எங்காவது ஒரு இடத்துல வேலை வாய்ப்பை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்களா என்பதை மக்கள் முன்னாடி நீங்க சொல்லணும் எது கேட்டாலும் ஒரு பணத்தை குறித்து வாயை அடைச்சிடறாங்க ஒரு இறந்து போயிட்டாங்களா ஒரு பத்து லட்சம் இன்னொரு ஆக்சிடென்ட்ல இறந்தாங்களா மூணு லட்சம் எதுனாலும் ஒரே பணம் நம்ம மக்களும் இன்னைக்கு வறுமையில இருக்கிறதுனால அதை மீறி பேச முடியாத ஒரு நிலைமையில கொண்டு செல்வது இந்த திமுக அரசுதான் எனவே இதெல்லாமே வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம் அந்த அறுபத்தி மூணு உயிர் பலிக்கு நிச்சயமாக திமுக அரசு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் சிபிஐ விசாரணையாக இதை மாற்றி உறுதியாக மக்களுக்கு நியாயத்தை வழங்கணும்ன்றதுல எந்த மாற்றம் இல்ல அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாங்க நாங்கதான் இருநூறுக்கு இருநூறு சொல்லிட்டு இருக்கீங்களே முதல்வர் அவர்களே நிச்சயம் கிடையாது மக்கள் எல்லாமே தான் இருக்காங்க முச்சியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பகத்தான ஒரு மாற்றம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில நிச்சயமாக மிக பெரிய அளவுல ஒரு கூட்டணியோட நாங்க ஆட்சி அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன் மாற்றம் ஒன்றுதான் இங்க மாறாதது இன்னைக்கு வந்து இன்னைக்கு திமுகவை சேர்ந்தவர்கள் செய்த ஒரு நிகழ்வை யோசிச்சு பாருங்க குஷ்பு அவர்களை செருப்பால் அடிச்சு அன்னைக்கு அசிங்கப்படுத்தினாங்க ஒரு பெண் என்று பார்க்காம இன்னைக்கு காலம் எப்படி போகுது இன்னைக்கு தேசிய மகளிர் ஆணைய குழுவின் தலைவியாக இன்னைக்கு குஷ்பு அவர்களே கள்ளக்குறிச்சிக்கு போய் திமுகவில நடந்த அத்தனை விஷயங்களை இன்னைக்கு அவங்க போய் மக்களை சந்திச்சு எடுக்கின்ற ஒரு நிலைமை அதனால நீங்கதான் நிரந்தரம் நினைக்காதீங்க மாற்றம் ஒன்றுதான் இங்க மாறாதது நிச்சயமாக மாற்றம் வரும் வெகு விரைவில் மாற்றம் வந்து இரண்டாயிரத்தி அறு இருபத்தி மக்களாட்சி மக்கள் ஆட்சி மீண்டும் மலரும் என்பதுல எந்த விதமான மாற்று பரிசுமே கிடையாது என்பதை நான் உறுதியாக சொல்றேன் எடப்பாடியாருடன் நிச்சயமாக நாங்கள் கலந்து பேசி இந்த போராட்டங்களை இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு நாங்களும் பேசுவோம் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த உண்ணாவிரத போராட்டம் மகத்தான வெற்றி பெற்று நிச்சயமாக மக்களுக்கு எல்லா விதத்திலையுமே வந்து இந்த போராட்டம் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன் நீங்க எதுவும் கேள்வி கேக்கீங்களா கேளுங்க அவருக்கு அவர் சொல்றாரு வழக்கு இன்னைக்கு சிபிசிஐடியில ஏற்கனவே விழுப்புரம் மரக்கானம் செங்கல்பட்டுல இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போனாங்கல அதுக்கு இது வரைக்கும் என்ன ரிசல்ட் வந்தது என்ன தீர்வு வந்தது ஒண்ணும் கிடையாது காலத்தை தாழ்த்துவதற்காக தான் இவங்க சிபிஐ வழக்கை கேக்கிறாங்க என்று அவர் சொல்றாரு அப்படி கிடையாது உண்மை நிலை என்ன என்பது சிபிஐ கிட்ட போகும் பொழுதுதான் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உண்மை நிலை வெளியே வரும் அந்த உண்மை நிலை வெளியே வந்துட்டா இவங்க முகத்திரை கிழிக்கப்படும் என்பதனாலேயே சிபிஐ வழக்கு வரக்கூடாது என்பதை தடுக்கிறார் பாரதி அவர்கள் இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் இதான் எதிர்க்கட்சி தலைவரா இருந்தப்ப எல்லாத்துக்கும் முன்னாடி அவர்தான் போய் நிற்பாரு எதுக்கெடுத்தாலும் முன்னாடி போய் நிப்பாரு ஏன் இன்னைக்கு முதல்வரா இன்னைக்கு உங்களுக்கு பதவி குடுத்துருக்காங்கள ஆளுக்கு முன்னாடி முதல்வர் தானே அங்க போய் பார்த்திருக்கணும் மக்களை ஏன் பாக்கல ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக இந்த கேள்வியை கேட்கணும் முதலமைச்சர் அவர்களை ஏன் கள்ளக்குறிச்சிக்கு சென்று அறுபத்தி மூணு உயிர் உங்க ஆட்சியில போயிருக்கிறது ஏற்கனவே மரக்காணம் விழுப்புரத்துல இருபத்தி ரெண்டு உயிர் போயிருக்கிறது ஏறக்குறைய எண்பத்தி அஞ்சு உயிர்கள் போயிருக்க இதுக்கு என்ன நீங்க பொறுப்பு இருக்கிறீங்க நீங்கள் நிச்சயமாக போயி நிச்சயமாக நீங்க சென்று மக்களை சந்திக்க வேண்டும் இதுல மாற்று கருத்துல உங்க மகனை அனுப்பி உடனே பத்து லட்சம் ரூபாய் செக் கொடுத்துட்டா போதுமா பத்து லட்சம் குடுத்து நீங்க நீங்க அந்த உயிர் திரும்ப வருமா அதனால இதெல்லாம் கண்ணனுக்குரியது நிச்சயமாக முதல்வர் பொறுப்பேற்று அங்கு செல்ல வேண்டும் அதுக்காக நீங்க உண்ணாவிரதம் போய் உட்கார்ந்து இருக்காங்க அதுக்கு ஆதரவு தெரிஞ்சுதான் நாங்க வந்திருக்கோம் என்ன விளக்கம் இவங்க கொடுத்ததை அறுபத்தி மூன்று உயிர் எப்படி போனதுன்றது என்ன விளக்கம் அவங்க கொடுத்தாங்க தெளிவா சொல்லணும் இன்னைக்கு ஒரு எதிர்கட்சியினுடைய வேலை என்ன மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தான் சட்டமன்றத்துக்கு போய் அவங்க குரல் கொடுக்கறாங்க நடத்தினாங்களா இல்ல ஏதாவது தரைக்குறைவா நடந்துகிட்டாங்களா எதுவுமே ஒரு ஆளுநர் சொல்றாங்க ஒரு சபாநாயகரை உட்கார இருக்கையை எழுப்பிட்டு அவங்க உட்காறாங்க இது மாதிரி அராஜகத்தை நடத்துகின்ற ஒரு திமுக இன்னைக்கு நியாயமான முறையில் மக்கள் பிரச்சனையை பேச அதிமுகவை ஏன் அனுமதி செய்யலன்றத எங்களுடைய கேள்வி

அதிமுகவும் தேமுதிகவும் தேர்தல் காலத்துல இருந்து ஒதுங்கி இந்த தேர்தல்ல தேமுதிகவும் அதிமுகவும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி வெளிப்படையா ஒரு கோரிக்கை இருக்காங்க அவர் வந்து வெளிப்படையாக ஆதரவு கேட்டிருக்காரு அதற்கு அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறோம் ஆனா எங்க நிலைப்பாடில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் புறக்கணிக்கிறது என்பதை தெளிவாக நாங்கள் தான் அறிவிச்சிருக்கோம் இது வரைக்கும் தமிழகத்தில் நடந்த அனைத்து தேர்தல்களையும் சந்தித்தவர்கள் தான் தேமுதிக முதல் முறையாக ஈரோடுல ஆட்டு மந்தைகளை அடைத்தது மக்களையும் அடைச்சு வச்சு ஒரு அநாகரிகமான ஒரு அரசியலை அங்கே கையில எடுத்தான் ஈரோடு இடைத்தேர்தல் அது ஒன்றே அதற்கு சாட்சி அதனாலதான் இன்றும் அதுதான் நாங்க நடக்க போகுது எனவே இதனால யாருக்கு எந்த வித பலனும் கிடையாது என்பதை சொல்வதற்காக தான் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக தான் நாங்கள் விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சொல்கிறோம் அதுதான் எங்கள் தொண்டர்களுடைய நிலைப்பாடு நராஜகம் வேற என்ன சொல்றது இப்போ இங்க எதிர்கட்சி வந்து உண்ணாவிரதம் இருக்காங்க இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஸ்டேஜ் போட்டு எல்லாரும் உட்காருவதற்கு பர்மிஷன் கொடுத்தா என்ன போயிடுச்சு ஒரு டிராஃபிக் கட் பண்ணல ஒன் வே கிடையாது இவங்க பேச அனுமதி இல்ல இப்பயே இந்த டேபிள் இங்க கொண்டு வந்து வைக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது என்ன அப்படி ஒரு அடக்குமுறை என்ன அடக்குமுறை அப்ப மக்கள் பிரச்சனை இங்க யாருமே பேச கூடாதா உண்மையில் ஒரு எதிர்கட்சிக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்தை அவங்களுக்கு கொடுத்து சிறப்பாக முறையில் அவங்க மக்கள் கடமையை ஆற்ற அனுமதிச்சிருக்கணும் அண்ணா இப்ப சொல்றாரு ஏதாவது வழக்கு பதிய வைக்கணும் நீங்க வழக்குகளை பதிய வைங்க வழக்குகளை சந்தித்து பயப்படக்கூடிய கட்சியா அதிமுகவோ இல்ல தேமுதிகவோ எதுவுமே கிடையாது இன்னைக்கு எல்லாத்தையும் சந்திச்சு வந்தவங்கதான் எல்லாருமே அதனால வெறும் அடக்குமுறையை கொண்டு இன்னைக்கு ஜனநாயக ரீதியாக குரல் வலைய நசிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நான் அதுக்கான பதிலடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் நிச்சயம் உங்களுக்கு திருப்பி அடிப்பாங்கன்றதை நான் உறுதியாக இருக்கு வழிகடா அவங்க எதுக்கெடுத்தாலும் உடனே அதிகாரிகளை இங்க தூக்கி அங்க அங்க இருக்கிறவங்களை தூக்கி மாத்தி போட்டா வேலை முடிச்சு இதுல முதல்ல இன்னைக்கு வந்து பாதிக்கப்படுபவர்கள் காவல்துறையை சேர்ந்தவர்கள் ஆட்சியாளர்கள் அரசு அதிகாரிகள் தான் ஆனா இதுக்கு ஒட்டுமொத்தமாக துணை நின்றது யார் திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்களும் அங்கு இருக்கின்ற ஆளுங்கட்சியினரும் இன்னைக்கு என்ன அவங்களுக்கெல்லாம் இந்த அரசு வந்து என்ன தண்டனை கொடுத்துச்சு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும் எதிர்பார்க்க முடியாது இன்னைக்கு செந்தில் பாலாஜின்றவரை இன்னைக்கு ஜெயில இருக்கும்போது அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காமையே பல நாட்கள் வந்து அவர் ஜெயில இருந்து அமைச்சர் பதவியை தொடர்றாரு அப்ப இவங்க கிட்ட என்ன நியாயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும் உண்மையிலேயே நியாயத்தை எதிர்பார்க்கின்ற கட்சியாக திமுக இல்லையே அப்படி இருந்தா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தார்மீக பொறுப்பேற்று இந்த அறுபத்தி மூணு உயிருக்கும் நாங்கதான் உண்மையிலேயே காரணம் அப்படின்னு சொல்லி அவங்களே ராஜினாமா பண்ணனும் ஆட்சியவே அவங்க ராஜினாமா பண்ணனும் உண்மையில் மக்கள் மேல அக்கறை இருந்தான் இங்க எந்த நியாய தர்மத்தை யாரையும் எதிர்பார்க்க முடியாது அதுதான் திமுக அது நாங்க சொல்றோம் அடுத்தடுத்து என்னன்றது அவங்களும் ஒரு ஒரு வகையில் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க நாங்களும் ஒரு வகையில போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் அது என்ன என்பதை அண்ணனோடு நாங்க கலந்து பின்னாடி உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் சரிங்களா நன்றி நன்றி இந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் மகத்தான வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லது ஒரு தீர்வு கிடைக்கணும் நிச்சயமாக மீண்டும் இருபத்தாறில் மக்கள் ஆட்சி நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் தலைமையில் நடக்க வேண்டும் என்பதை நான் பதிய வைத்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்